ஆ மாமா வாங்க வாங்க உட்காருங்க, வந்து டிவி பாருங்க.
அட போப்பா, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. அவங்க ஏதாவது காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ற? ஏன் கூட வா, பாருக்கு போவோம். ஆளுக்கு ரெண்டு பெக்கு சாத்திட்டு மூக்க பிடிக்க பிரியாணியை வெட்டிட்டு ரூமுக்கு வந்து இழுத்து போத்தி படுப்போம். இதை விட ஜாலி என்ன வேண்டி இருக்கு?
அதுலலாம் இப்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல மாம்.
வேற எதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட்? அட இந்த பொண்ணா?
இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா?
இப்ப எங்க ஊர் பொண்றா, பாட்டெல்லாம் நல்லா பாடுவாளே.
அப்படியா மாம்? இந்த பொண்ணை எப்படியாவது நான் பார்க்கணும்.
ஓ, டிவியை பார்த்தோன்னு அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? இதுதான்டா உங்ககிட்ட இருக்கிற பெரிய வீக்னஸ். ஒரு பொண்ணை எங்க பாக்குறீங்களோ அங்கேயே லவ் பண்ண வேண்டியது, அப்புறம் அவ பின்னாலேயே சுத்த வேண்டியது. மாப்பிள, இந்த பொண்ணை நீ பாக்கணும்னா எங்க ஊருக்கு வரணும். உன்னால முடியுமா?
ஐயா நம்ம தாத்தா அலோவ் பண்ண மாட்டாரே.
உங்க தாத்தா எதுக்கு தான் உன்னை அலோவ் பண்ணிருக்கான்? இங்க பார், உங்க தாத்தனுக்கு எங்க வீக் பாயிண்ட் எனக்கு தெரியும். அந்த ஸ்பாட்டை பார்த்து டக்குன்னு சுண்டிடுறேன், அவன் ஓகே சொல்லிடுவான். Done done done.
okay. ஓம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இந்த சோஃபா செட்டுக்கு அருளை கொஞ்சம் காட்டுலேசா.
டேய், என்ன சோபா செட்டுக்கெல்லாம் தீவாரத்துல காட்டுற? தாத்தா இங்க இருக்காரு.
ஓ ஓம் சிம்ரனே நம, ஓம் ரம்பாவே நம, ஓம் கஜோலை நம, ஓம் மாடிப்படியே நம, ஓம்
ஏய், என்ன ஏறி போற படிக்கட்டுக்கெல்லாம் காட்டுற? தாத்தாவை காட்டுறா.
ஓம் புத்தரே நம.
சட்டை கீழே வை. என்ன ஏதோ ஒரு கெட்டப் கம்மியா இருக்கே. ஆ, துண்டாடுறா கூட அவனு கேட்ட வாங்கிக்கடா. தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
தாத்தாவே நம.
அடடடடடா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, தீர்காயுசா இருப்பா.
எப்படி
அடடடடா மாப்பிள, நீங்க வந்த கொஞ்ச நாள் என் பேரனை இந்த அளவுக்கு மாத்திட்டீங்க.
இது என்ன கண்டீங்க? இன்னும் போக போக எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறேன்னு.
நடு தெருவுல நிப்பாட்டிடுவாரு.
அது நடு தெருவுல மேடை போட்டு அது மேல உங்க பேரனை நிப்பாட்டி ஊர் ஜனங்கெல்லாம் பாராட்டுறாங்க கொண்டு வந்து நிறுத்திடுவேன்னு சொல்றான். என்ன ரசிச்ச?
தாத்தா, யாரு பேச்சும் கேட்காதனா, மாமா பேச்ச மட்டும் கேட்கறேன்னா மாமாட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
அவன் சக்தி தெரிஞ்சுதான் அவனை வர வச்சேன்.
மாமா, நம்ம ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் ஓவர் தான். இப்ப ஏன் ஆக்டிங் கவனி, லைட்டா குடுக்குற பாரு. டேய் தள்ளுங்கடா. டேய் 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 டேய், எங்கடா வெட்டுறதுக்கு ஒருத்தனையும் காணோம்.
பிரதர் எங்க போறீங்க?
டேய் எங்கடா இருக்கீங்க? டேய் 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 டேய்
ஐயோ வரான
என்ன வரும்?
டேய், வந்தேன்டா கருப்புசாமி, உன்னை வெட்டாம விட மாட்டேன். ஹை ஹை, ஏன் மேன் என்ன பார்த்து பயப்படுற?
ஐயோ
இல்ல, நீ அறுபது ரூபாய் வச்சுட்டு இருக்கிற, ஏதாவது வெட்டி தொலைச்சிட போறேன்னு தான்.
நான் சாதாரண மனுஷனா இல்ல. இப்ப என் மேல பிளாக் கார்டு வந்திருக்கு.
பிளாக் கார்டா?
Yes, you know English?
Ah I know.
I am black god. Karuppusamy வந்திருக்கு.
ஐயோ கருப்பு சாமியா, எங்க குலதெய்வம் ஆச்சே. இப்படின்னு தெரிஞ்ச இது என்ன பிஸ்கோத் அருவா? என்கிட்ட ஆறு அடி அருவா இருக்குதே, அதை எடுத்துட்டு வந்து வெட்டி இருப்பேன்.
ஐயோ அம்மா!
ஐயோ கருப்பு சாமி, எதுக்கு சாமி அருவா கீழே போட்டீங்க?
இல்ல சாமி வந்து லேட் ஆச்சு, நான் சீக்கிரமா பத்தொன்பது படி ஏறணும்.
இது பத்தொன்பது படி, நான் பதினெட்டு படி தானே.
ஏன் ஒரு படி எக்ஸ்ட்ரா இருந்தா நீ ஒத்துக்க மாட்டியா?
சரி ஒத்துக்கிற சாமி, உனக்கு என்ன சாமி வேணும்
இன்னைக்கு நீ கசங்கின கத்திரிக்காய் தாண்டி, நீ வறுத்த வாழைப்பழம் தாண்டி.
சொல்லுங்க சாமி. ஆசைப்பட்டதை கேளுங்க சாமி.
ஏய், இன்னைக்கு நீ பிஞ்சு போற பீக்கங்காயிட்டா.
சரி சாமி, என்ன வேணும்னு கேளுங்க சாமி.
என்ன தாத்தா இது கூடவா தெரியாது?
ஆ
கருப்பண்ணசாமிக்கு விழுந்தது பட்ட சாராயமே சுருட்டும் தான்.
ஏய், அது ஓல்டு கருப்பணசாமி, இது latest Karuppanasamy. Foreign drinks, foreign cigarette ஏற்பாடு பண்ணு.
சரி சாமி,
ஆ பரம பக்தா, உன் பேரனை திருத்துறதுக்காக ஏற்கனவே கிளண்டன் உன் வீட்டுக்கு வந்திருக்கான். அதே கிளண்டன் கிட்ட உன் பேரனை ஒப்பட அவன் திருத்தி அனுப்புவான்.
சரி சாமி.
ஆ,
வழி செலவுக்கு ஏதாவது வேணுமா சாமி?
அதோ அந்த பசங்க கிட்ட ஆளுக்கு பத்து கொடுத்து அனுப்பு.
பத்துனா ஆயிரமா இல்ல லட்சமா?
பத்து லட்சம் தான்.
சரி சாமி.
ஹாய் தக்காளி, ஆடலாம் வரியா? ஏய் ஏய் லைக் டு டான்ஸ்? ஏய் பப்பாளி வரியா? Come on man, come on. ஏய் இப்ப தலைவன் தாளிக்கிறான் பாரு. ஏ அக்கே ஏ இக்கே ஏ ஏ ஏ அமுக்கி வாசி அமுக்கி புடி. ஏ ஏ இமுக்கி புடி. ஏ ஏ இந்தா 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 இந்தா. ஏய் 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 ஆ ஹை. ஏய் நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
அப்படி கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நான் விட்டெறிஞ்ச சல்லிய.
ஏ ஊத்திக்கிட்ட மில்லிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய.
நிறுத்துங்கடா. எவனும் உள்ள வரக்கூடாது. எவனாவது கால் எடுத்து உள்ள வச்சுங்க ஷூட் பண்ணிடுவேன்.
என்னப்பா உன் தாத்தா சுடுறோம்னு சொல்றாரு, புரோட்டா கிட்ட சுட போறாரா?
அவர் நம்மளதான் சொல்றாங்கிறாரு.
துப்பாக்கி இருக்கா?
துப்பாக்கிலாம் இருக்கு, தோட்டா தான் இல்ல.
வெத்து வேட்டா?
இத பாருடா.
என்ன பாக்குறீங்க
பக்கத்துல அணத்தில் ஜாஸ்தியா இருக்குன்னு பாக்குறேன்.
மாம்? நான் எழுதின கவிதையை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன்.
ஏய், நானும் விழுப்புரத்திலிருந்து விடாம பாக்குறேன். எதிரில என்ன வருதுன்னு பார்க்க மாட்டேங்கிற, பக்கத்துல என்ன பண்றாங்கன்னு பார்க்க மாட்டேங்கிற. ஒரே சீக்கிரம் வந்த கிழவி மாதிரி இப்படி அனத்துனா எப்படா ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டுறது? கொண்டாடா கொண்டாடே.
மாம் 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 மாம், அதை நான் கஷ்டப்பட்டு எழுதுற கவிதை ஒண்ணும் பண்ணிடாதீங்க
ஆமா, இவர் பெரிய கவிஞர் கண்ணதாச கஷ்டப்பட்டு கவிதை எழுதியிருக்காரு. ஏன்டா ஏதாவது மளிகை கடையில கணக்கு இருந்தாலும் மாசம் மாசம் சம்பளம் கொடுப்பா, வாங்கி சாப்பிடலாம். ஏன்டா டயத்தை வேஸ்ட் பண்ற?
மாமா. முதல்ல அதை கொடுங்க மாமா. மாமா பறக்குது மாமா.
ஆஹா, கவிதையும் பறக்குது, கூடவே கவிஞரும் பறக்கிறாரு.
வானவரையா பாடுறே.
போற்றி பாடிடி பெண்ணே, தூக்கம் போடிடி கண்ணே, தேவர் காலடி மண்ணே, தக்கதசாண்ட.
அப்படித்தான்டா ராஜா.
உங்க கிழக்கு தேசிய நோண்ட. ஏண்டா இது என்ன சினிமா தியேட்டரா? இங்க தேவர் மகன் படம் நடக்குது, இவர் சிவாஜி கணேசன், நீ என்ன ஒரு பேர்னா எட்டி மிதிச்சேன்னா நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு மிதிச்சிருவேன். போடா. என்ன விளையாடுறீங்களா நீங்க?
மாப்பிள்ள
அண்ணா இங்க பாருங்க, அங்கிள் வந்திருக்காரு.
என்னடா அது புல்டோசர் சவுண்டு? அட என்னது மாமா? மாமா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? நீங்க வர்றதா ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு குப்பை வண்டி அனுப்பியிருப்பேனே, இது குதிரை வண்டி அனுப்பியிருப்பேனே.
என்னது
என்கிட்ட போர்டு வண்டி இருக்கு, வந்துட்டேன்.
மாமா நின்னு பேசிட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் மாப்பிள்ள. நீங்க சொன்ன மாதிரியே என் பேராண்டிய திருத்தி நல்ல வழிப்படுத்திட்டீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு ஆள் தான் என் பேரனை திருத்த முடியும்னு நான் நினைச்சேன். அதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இவர் ஒண்ணு திருத்தல.
ஆ
பின்ன நீ திருத்தினியா?
சும்மா பேசிட்டு இருக்கேன்ல. பூங்குடின்னு ஒரு பொண்ணை சந்திச்சதுல இருந்து உங்க பேரன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டாரு.
ஆ நிஜமாவா?
Yes boss.
டேய் பாசா, அவர் என்ன கொள்ளை கூட்ட தலைவனா?
எஸ்.
உடம்புல ஒரு கோட்டு கையில் ஒரு பெட்டி இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. எஸ் பாஸ்பீங்க, ஓகே பாஸ்பீங்க, நான்சென்ஸ். மாமா அதெல்லாம் அல்ல. மாப்பிள்ளை லவ் பண்றது எப்படின்னு ஐடியாவை என்கிட்ட கேட்க, ஐடியாவை நான் அவருக்கு கொடுக்க, மிச்சத்தை மாப்பிள்ளை வர்றாரு அவர்கிட்டயே கேட்டுங்க.
தாத்தா நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம எப்ப வந்தீங்க தாத்தா?
இப்பதான்ப்பா வந்தேன்.
சென்டிமெண்ட்
உன்னைத்தான் பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தேன். அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க முடியுமாப்பா?
ஆரம்பிச்சுட்டானுங்கடா.
பேராண்டி,
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நான் நல்லா இருக்கிறையா, நீ எப்படியா இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்.
அது போதையா. மாப்பிள, நான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு கருப்போ சிவப்போ, ஏழையோ பணக்காரியோ, என் பேரன் திருந்துறதுக்கு அவதான காரணம். அதனால அவதான் என் பேரனுக்கு பொண்டாட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ உடனே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
மாமா இந்த விஷயத்துல மாப்பிள்ளை ஜெட்டுனா நீங்க ராக்கெட்டு,
ஆ ஆ
அப்ப நானு
நீ ஜாக்கெட்டு. பாரு, இதான் வேணாங்கிறது.
இல்லை சந்தி சிரிச்சவனே வெளியே வாடா.
யோ மண்டி வழக்கண்ண, என்னயா என்ன குதிக்கிற?
நாலு வட்டி மட்டன் பிரியாணி, நாலு வட்டி கோழி பிரியாணி, பத்து வெண்ணி முட்டை, ஆம்லெட்டு, சுக்கா ரோல், இன்னும் கடைக்குள்ள என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பொட்டணம் கட்டி கொண்டா.
சரி துட்டு
துட்டா மூக்கியான என்ற சொன்னேன்னா உன்னை பிச்சு விடுவார் பிச்சு. எல்லாத்தையும் கட்டி குடுறா வெண்ண.
ஏண்டா ஓசி சோத்துலயே உடம்ப வளர்த்துட்டு திரியுறீங்க? மூக்கையா என்னடா மூக்கையா, அவங்க அப்பனே வந்தாலும் சரி ஒண்ணும் தர முடியாது.
ஐயோ என்னையவே அடிச்சிட்டியா நீ? என்ன பண்றேன் பாரு. நான் இன்னைக்கு நீ அடிக்கிற அடியில உங்க ஆத்தாட்ட கொடுத்த சேலையெல்லாம் நீ கக்கணும்டா, கக்கணும்டா.
தெரியாம சொல்லிட்டியா?
நீ ஏன்டா அடிச்சுக்கிட்டு இருக்கா பாத்துக்கிட்டு இருக்கிய? போங்க.
எல்லா கல்யாணத்திலயும் நானும் பாக்குறேன், இந்த பொண்ணு அப்படியே நாலு பேர் அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஏன் அதான் வராதா?
ஆ, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
எல்லாருக்கும் புத்தி சொல்ல போறியா?
அது இல்லங்க, தாலி கட்டி முடிஞ்ச உடனே மொய் படத்தை யார்ட்டையும் கொடுத்துறாதீங்க, என்கிட்ட கொடுங்க.
ஏன் அப்படியே எடுத்துட்டு ஓடி போறதுக்கா? நான்சென்ஸ், குறுக்க பேசாத, ஓடி போடா. ஆடங்க அப்பா மாமா, அங்க பாத்தீங்களா மாப்பிள்ளை பொண்ணு என்ன உரச உரசுறான்னு? மாப்பிள்ளை பாத்து உரசுறா, ஒரு பக்கம் சோல்டர் உடச்சு எடுத்துறாத. தாலி வாங்கி பொண்ணு கழுத்துல கட்டு, பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு ஐயர், அவர் கழுத்துல கட்டிடாத. யோ பருத்தி கொடுத்தலையா, என்ன பாக்குற? என் மாப்பிள்ளைய பார், பட்டு வேட்டி பட்டு சட்டை படகோட்டி எம்ஜிஆர் மாதிரி, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது சரோஜாதேவி மாதிரி. ஒரு போட்டு ரெண்டு தென்னை மரம் ஒரு கடல் இருந்தா என் மாப்பிள்ளை பாட்டு பாடிடுவான். தொட்டால் பின்ன கொல கொலன்னு பேச சொல்றியா?
வள வளன்னு பேசிட்டு இருக்காரு.
யோ பருத்தி கொட்டை, என்ன சொல்ல வந்தியோ அதை ஷார்ட்டா சொல்லு.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி எடுத்து கொடுங்க.
பருத்தி கொட்டை ஷார்ட். ஆ கொட்டா குச்சி கொட்டா குச்சி
மாப்பிள்ள நான் இங்க இருக்கேன், அங்க எவன்டா துணை மாப்பிள்ள உட்கார்ந்து இருக்கிறான்? திருட்டு கல்யாணமா பண்றீங்க?
பாருப்பா, படகோட்டி எம்ஜிஆர் சொன்னா நம்பியார் வர்றாரு.